வணக்கம், நான் அஸ்ட்ராலஜி ப்ரொஃபஸர் Dr.Vimalan. ஜென்மச்சனி அப்படின்னு ஒன்று கண்டுபிடிச்சாங்க 20ஆம் நூற்றாண்டில். ஜோதிடம் தெரியாதவர்கள் கண்டுபிடித்த ஒரு மாபெரும் கண்டுபிடிப்பு தான் ஏழரை நாள் சனி, மாரகச்சனி, ஜென்மச்சனி, துன்பச்சனி எல்லாமே. எதுக்கு கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது வேறு வழி இல்லை, பரிகாரம் சொல்லி மக்களை மடையனாக்கணும். இப்போ மீனராசிக்கு ஜென்மச்சனின்னு சொல்கிறாங்க. மீனராசியில் சுமார் 65 கோடி பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஜென்மச்சனினால் எந்த ஒரு நல்லதும் நடக்காதுன்னு சொன்னால் எவ்வளவு நன்மைகளை மீனராசிக்காரங்க அனுபவிச்சிட்டு இருக்காங்க. சிலர் துன்பப்படலாம். அந்த சிலர் துன்பம் அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்தி அடிப்படையை தவிர இந்த ஜென்மச்சனிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. தயவுசெய்து சனியனை பற்றி கவலைப்படாதீங்க. அவன் ஜாதகத்துக்குத்தான், அதாவது ஜாதக பலன்கள், திசாபுத்தி பலன்கள், பாவக பலன்களுக்குத்தான் அவன் பிரச்சனைக்குரியவனே தவிர இந்த கோச்சார சனியெல்லாம் நம்மை ஏமாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய மோசடி சனி. எனவே ஜென்மச்சனி என்று நீங்கள் அச்சப்பட வேண்டியதில்லை. நல்லபடியாக வாழுங்க. அதை பற்றின சிந்தனையை விட்டுருங்க. ரொம்ப நன்றிங்க.